ஜப்பானில்தான் உலகையே அதிர வைத்த மிகப்பெரிய சம்பவமான அணுகுண்டு வெடிப்பு நிகழ்ந்தது. இந்த நிகழ்வில் அங்கிருந்த மக்கள் மட்டுமல்ல, அடுத்தடுத்த தலைமுறையினரும் இன்று வரை கொடுமையை அனுபவித்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த இரண்டாம் உலகப் போரின் போதுதான் ஜப்பான் நாட்டின் ஹிரோஷிமா, நாகசாகி நகரங்கள் மீது அணுகுண்டுகள் வீசப்பட்டன. ஜப்பான் மீது வைத்திருந்த கோபத்தை அணுகுண்டு போட்டு தீர்த்து கொண்டது அமெரிக்கா. இதனால் ஜப்பானில் சிறு செடி கொடி கூட வளர முடியாத அளவுக்கு அணுகுண்டுகள் பாதிப்பை ஏற்படுத்தின. இதனால் இன்றளவும் மரபணு மாற்றத்தால் குழந்தைகள் ஊனமுடன் பிறந்து வருகின்றனர். ஜப்பான் நாட்டில் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் மலைப்பகுதிகளாகவே உள்ளது. நிலப்பகுதிகளில் அரிசி மட்டுமே பயிரிட ஏதுவாக உள்ளது. அரிசிதான் ஜப்பான் மக்களின் முக்கிய உணவாக இருப்பதால் நெல் பயிரிட விவசாயிகளுக்கு ஜப்பான் அரசு மானியமும் வழங்குகிறது. ஜப்பானை சேர்ந்த யூச்சி என்பவர் காய்கறிகளையும் பழங்களையும் மண்ணில் வளர்க்கவில்லை. ஏன் தெரியுமா? அவைகளை வளர்க்க மண்ணை பயன்படுத்தும் அவசியமில்லை. மனித சிறுநீரகத்துக்கு சிகிச்சை அளிக்க பயன்படும் பாலித்தீன் கவர் மட்டுமே அவருக்கு தேவைப்படுகிறது. அந்த பாலித்தீன் பைகள் மீது செடிகள் வளரும். அது தண்ணீரையும் சத்துக்களையும் சேர்த்துக் கொள்ள பயன்படும். பாரம்பரிய விவசாய முறையைக் காட்டிலும் இந்த தொழில்நுட்பத்தில் தொண்ணூறு சதவிகிதம் குறைவான நீர் போதும் என்கிறார்கள். ஜப்பானில் ஆட்கள் பற்றாக்குறையும் விவசாய நிலங்கள் பற்றாக்குறையும் இருப்பதால் அவர்கள் இம்மாதிரியான புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்திக் கொண்டே வருகின்றனர். ஜப்பானில் உள்ள விவசாய நிலங்கள் தற்போது தொழில்நுட்ப மையங்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. எதிர்காலத்தில் பயிர்களை பாதுகாக்கவும் பேணவும் துல்லியமான வழிமுறைகளை கண்டுபிடிப்பதே விவசாய தொழில்நுட்பத்தின் முக்கிய பங்காகும். யூச்சி மோரி கண்டுபிடித்துள்ள இந்த தொழில்நுட்பம் ஜப்பானில் நூற்றி ஐம்பது இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சுனாமியால் தேங்கிய பொருட்கள், பெரிய நில அதிர்வு மற்றும் அணு உலை விபத்தால் வெளியாகும் கதிர்வீச்சுகளால் மண்வளம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள ஜப்பானின் வடகிழக்கு பகுதிகளில் இந்த விவசாய முறை பெரும் உதவியாக உள்ளது. வரும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்குள் மக்கள் தொகை ஏழு புள்ளி ஏழு மில்லியனிலிருந்து ஒன்பது புள்ளி எட்டு மில்லியனாகும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில், இதன் காரணமாக விவசாயத்திற்கு பல்வேறு இயந்திரங்களின் தேவையும் அதிகரிக்கக்கூடும். எனவே விவசாயத்தில் விதைகளை தூவும் பணி முதல் அறுவடை செய்யும் பணி வரை மேற்கொள்ள இருபது வகையான ரோபோக்களை உருவாக்க ஜப்பான் அரசு மானியம் வழங்கி வருகிறது.
ஹொக்கையோ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து என்ஜின் தயாரிக்கும் நிறுவனமான யான்மர் ரோபோ டிராக்டர் ஒன்றை வடிவமைத்து வயலில் சோதனை செய்துள்ளது. சென்சாரின் உதவியுடன் ஒரு நபர் ஒரு சமயத்தில் இரு டிராக்டர்களை இயக்கலாம். ஜப்பானில் தர்பூசணிகள் சதுரமாக வளர்கின்றன. மற்ற இடங்களில் வளரும் தர்பூசணிகள் வட்டமாக இருக்கும். இவை ஏன் சதுரமாக வளர்கிறது என்று கேட்டால், அவைகள் சதுரமான ஒரு பெட்டியில் ஆரம்பத்திலேயே வைத்து வளர்ப்பதால் அந்த தர்பூசணிகள் அப்படி வளர்கின்றன என்கிறார்கள். இந்த தர்பூசணி ஒன்றின் விலை எட்டாயிரம் ரூபாய். இது உலகின் விலை உயர்ந்த பழமாகவும் கருதப்படுகிறது. ஜப்பானிய மக்கள் அதிக அளவு மிதிவண்டியை ஓட்டுகிறார்கள் என்றால் அவர்களின் மக்கள் தொகை அதிக அளவில் இருப்பதால் அதிக அளவு சாலையில் வாகன நெருக்கடி ஏற்படுகிறது. இதன் காரணமாக அவர்கள் அதிக அளவு மிதிவண்டியை பயன்படுத்துகின்றனர். இந்த மிதிவண்டியை ஓட்டுவதற்காக அவர்கள் தனித்தனி ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மிதிவண்டிக்கு அடையாள எண்ணை கொண்டிருக்க வேண்டும். ஜப்பானில் மிதிவண்டி வாங்கிய உடனே அதனை அரசிடம் பதிவு செய்ய வேண்டும். இது மட்டுமின்றி ஜப்பானில் பதினாறு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் மிதிவண்டி ஓட்டினால் தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். ஜப்பானில் எல்லா இடத்திலும் மிதிவண்டியை ஓட்டிச் செல்ல முடியாது. மிதிவண்டி ஓட்டுவதற்கென்று தனி இடம், அதில் மட்டுமே ஓட்ட வேண்டும் என்று ஜப்பானிய அரசு அறிவித்துள்ளது. இந்த மிதிவண்டி ஓட்டுவதற்கு பல விதிமுறைகள் வைத்துள்ளன. கைபேசிக் கொண்டோ அல்லது குடையை பிடித்துக் கொண்டோ மிதிவண்டியை ஓட்டக்கூடாது. ஒரு மிதிவண்டியில் இருவர் செல்லக்கூடாது, ஒருவர் மட்டுமே செல்ல வேண்டும். ஜப்பானில் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே செல்கிறது. இதனால் ஜப்பான் மக்களின் எண்ணிக்கை வருங்காலத்தில் மிக மோசமாக மாறிவிடக்கூடும் என்பதனால் ஜப்பானிய அரசு எந்த பெண்மணி குழந்தையை பெற்றுக் கொள்கிறார்களோ அவர்களின் குழந்தைக்கான முழு செலவையும் ஜப்பானிய அரசு ஏற்றுக்கொள்ளும் என்றும் குழந்தை பெற்ற பெண்மணிக்கு இரண்டு லட்சம் வரை பரிசும் தருவோம் என்று அறிவித்துள்ளது. நாம் கைகளில் சாப்பிடுவது போல் ஜப்பானியர்கள் சாப்ஸ்டிக் என்று அழைக்கப்படும் குச்சிகளில் சாப்பிடுகிறார்கள். இந்த குச்சியில் சாப்பிடுவதால் வருடத்திற்கு எட்டு மில்லியனுக்கு மேலான குச்சிகள் தேவைப்படுகிறதாம். இந்த குச்சிகளை தயாரிப்பதற்காக ஒரு வருடத்திற்கு மூன்று மில்லியனுக்கும் மேலான மரங்களை வெட்டுகிறார்களாம். ஜப்பானியர்கள் அதிக அளவு ரயில் போக்குவரத்தை பயன்படுத்துகின்றனர்.
இங்குள்ள ரயில்கள் எப்பொழுதும் தாமதமாகவே வராது. இந்த ரயில்கள் குறைந்தது பத்து நிமிடம் மட்டுமே தாமதமாக வரும். இந்த ரயில்கள் அதிக தாமதமாக வந்தால் இவர்கள் ஒரு சான்றிதழ் அளித்து விடுகிறார்கள். இது எதற்காக என்றால், இந்த ரயிலினால் தாமதமாக சென்ற பள்ளி மாணவர்களோ அல்லது வேலையில் இருப்பவர்களோ அவர்கள் இந்த ரயிலினால்தான் தாமதமாக வந்துள்ளனர் என்று சான்றிதழ் அளிப்பர். நம் ரயில் பயணத்திற்கு ஏற்ப நாளிதழ்கள் உண்டு. நம் ரயில் பயணம் அரை மணி நேரமே என்றால் அந்த நேரத்தில் படித்து முடிக்கக்கூடிய நாளிதழை வாங்கலாம். நாம் ஒரு மணி நேரம் பயணம் செய்ய வேண்டுமானால் அதற்காக பிரத்யேக பத்திரிகைகள் கூட உள்ளன. உலகிலேயே அதிக வயதானவர்களைக் கொண்ட நாடு ஜப்பான். நூறு வயதிற்கும் மேலான நபர்கள் அதிகம் வாழ்கின்றனர். வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பதில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள் ஜப்பானியர்கள். இந்த வளர்ப்பு பிராணிகள் ஜப்பானிய குழந்தைகளை விட அதிகம் என்கிறார்கள். இந்தியாவும் ஜப்பானும் காலம் காலமாக நல்லுறவுகளை பேணி வந்திருக்கின்றன. நூற்றாண்டுகளாக இந்தியாவும் ஜப்பானும் கலாச்சார பரிமாற்றங்களை பகிர்ந்துள்ளன. குறிப்பாக ஜப்பானின் முக்கிய சமயமான புத்த மதம் இந்தியாவில் பிறந்த புத்தரால் உருவாக்கப்பட்டதால் அதிக பிணைப்புகளை கொண்டுள்ளதற்கு ஒரு காரணமாக உள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் இராணுவம் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் துவங்கப்பட்ட இந்திய இராணுவத்துடன் கூட்டமைத்து பிரிட்டன் படையை எதிர்த்தது. ஜப்பானிய நிறுவனங்களான சோனி, டொயோட்டா, ஹோண்டா போன்றவை இந்தியாவில் உற்பத்தி மையங்களை அமைத்துள்ளன. ஜப்பான் நிறுவனங்களுக்கு இந்தியா முக்கிய வியாபார சந்தையாக விளங்குகிறது. ஜப்பானின் கார் தயாரிப்பு நிறுவனமான சுசுகி இந்தியாவில் கூட்டு நிறுவனமாக மாருதி சுசுகி என்ற பெயருடன் கார் தயாரிப்பு தொழிற்சாலையை நிறுவியுள்ளது. ஜப்பானியர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை பல இருக்கின்றன. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது, தலைகுனிந்து தங்கள் மரியாதையை காட்டுவதில் ஜப்பானியர்களுக்கு நிகர் ஜப்பானியர்கள்தான். அவர்களுடைய மொழியில் முக்கியமான வார்த்தைகள் நன்றி, மன்னிச்சிடுங்க மற்றும் பரவாயில்லைங்க. நான்கு ஜப்பானியர்கள் ஒன்று சேர்ந்தால் நூற்று பத்து சதவிகித உழைப்பை கொடுப்பார்களாம். ஜப்பானுக்கு சென்று வந்தால் சுத்தத்தின் மகத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இயற்கைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று உலக நாட்டு மக்கள் ஜப்பானியர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, உங்க குடும்பத்துக்கு நேரத்தை ஒதுக்குங்க. இரண்டு, நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களுக்காக நாம் வருத்தப்படக்கூடாது. மூன்று, வாழ்க்கையை கொண்டாட ஏதாவது காரணத்தை கண்டுபிடித்து கொண்டாடிக்கொண்டே இருங்க.
இதுபோன்ற ஏராளமான பொன்மொழிகளை நாம் ஜப்பானில் பல்வேறு இடங்களில் காண முடிகிறது. இவற்றை ஜப்பானியர்கள் பிரச்சார மொழிகளாக மட்டும் பின்பற்றவில்லை, நடைமுறையாகவும் வாழ்ந்து காட்டி வருகின்றனர்.